கயல்விழி நடிகை பற்றி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வேறொரு நடிகை, ஹீரோயினாக நடித்து கொண்டிருக்கும் வேறொரு நடிகை என்கிட்ட சொன்னாங்க. ஒரு படத்துக்கு 12 லட்சம் ரூபாய் அவங்களுடைய சம்பளம். இது வந்து இன்க்ளூடிங் ஃபார் அட்ஜஸ்ட்மெண்ட். என்னது, அவங்க கயல்விழி நடிகை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா என்று என்னிடம் தகவலை சொன்ன நடிகையிடம் நான் ஆச்சரியமாக கேட்டேன். அதில் என்ன சார் உங்களுக்கு ஆச்சரியம் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அவங்க படங்களில் கூட கிளாமர் காமிக்காமல் ரொம்ப ஹோம்லியாக நடிக்கிறாங்களே. அந்த சமயத்தில் இந்த பிரபல ஹீரோ வைபவி சாண்டில்யாவை தன்னுடைய அறைக்கு அழைத்து என்னமோ பேசியிருக்காரு, என்னமோ கேட்டிருக்காரு. அதுக்கு பிறகு அந்த நடிகை கதவை வேகமாக திறந்துக்கிட்டு கோபமாக வெளியில் வந்து, கடன் வாங்கி படம் தயாரிக்கிறவருக்கு இப்படி ஒரு ரிஸ்க்கு தேவையா என்பது தான் பலருடைய அபிப்பிராயமாக இருந்தது. டைரக்டருக்கு வந்து நம்ம தனுஷுக்கெல்லாம் வந்து வெற்றி படத்தை கொடுத்த டைரக்டர் நமக்கு இந்த மாதிரியான ஒரு சங்கடம் வந்திருக்கே, இவர்கிட்ட எவ்வளவோ முறை கேட்டு கேட்டு பார்த்து நொந்து போன அந்த கணேசன்றவர் அந்த மன உளைச்சல் காரணமாகவே ஹார்ட் அட்டாக் வந்து செத்தே போயிட்டார். Cine Kazhugu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Vithagan Sekar. Adjustment செய்தாரா கயல்விழி நடிகை? சமீபத்தில் கைதான ட்ரக் மாஃபியாவிடம் 40 லட்சம் ரூபாய் பெற்றிருக்கிறாரா அந்த நடிகை? இதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஒரு டிஸ்க்ளைமர், நான் பேசுகிற செய்திகள் மக்களின், குறிப்பாக சினிமாவில் நுழைய விரும்பும் பெண்களின் விழிப்புணர்வுக்கானவை. மற்றபடி எனக்கு யார் மீதும் தனிப்பட்ட பகைமையோ காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. கயல்விழி நடிகை பற்றி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வேறொரு நடிகை, ஹீரோயினாக நடித்து கொண்டிருக்கும் வேறொரு நடிகை என்கிட்ட சொன்னாங்க. அவங்க வாடிக்கை என்னென்னா, ஒரு படத்துக்கு 12 லட்சம் ரூபாய் அவங்களுடைய சம்பளம். இது வந்து இன்க்ளூடிங் ஃபார் அட்ஜஸ்ட்மெண்ட் என்று அந்த நடிகையை சொன்னபோது நான் ஆச்சரியப்பட்டேன். என்னது, அவங்க கயல்விழி நடிகை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா என்று என்னிடம் தகவலை சொன்ன நடிகையிடம் நான் ஆச்சரியமாக கேட்டேன். அதில் என்ன சார் உங்களுக்கு ஆச்சரியம் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அவங்க படங்களில் கூட கிளாமர் காமிக்காமல் ரொம்ப ஹோம்லியாக நடிக்கிறாங்களே, அதான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னேன். ஹோம்லியாக நடிக்கிறதெல்லாம் வந்து ரசிகர்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக, ரசிகர்களை தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு தந்திரம். மற்றபடி ஹோம்லியாக நடிக்கிறவங்க எல்லாருமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்கன்ட்டு யார் சொன்னது? அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிசி என்னென்னா, ஒரு படத்துக்கு 12 lakhs. இதில் வந்து ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் கொடுக்கும்போது ஒரு 3 lakhs அது வாங்கினதுக்கு பேர் அட்ஜஸ்ட்மெண்ட், ஃபஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அதுக்கப்புறம் படத்தோட 25% முடிஞ்சதுக்கு பிறகு செகண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அப்போது ஒரு 3 lakhs. அதுக்கப்புறம் படத்தோட 50% முடிஞ்சதுக்கு பிறகு இன்னொரு மூணாவது அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அப்போது ஒரு 3 lakhs. அதுக்கப்புறம் ஃபைனலாக படம் முடிஞ்சதுக்கு பிறகு இன்னொரு 3 lakhs, அப்போது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு. 4 அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது அவங்களுடைய கணக்கு அப்படின்னு அந்த நடிகை என்கிட்ட சொன்னாங்க. இது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் அவங்கள பற்றி இண்டஸ்ட்ரியில் விசாரிக்கும் போது எனக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, பிரபலமான 3 எழுத்து ஹீரோ சொந்தமாக படம் தயாரித்தார். சொந்தமாக படம் தயாரித்தார்னா தன்னுடைய பேக்கெட்லேருந்து பணம் போட்டு படம் தயாரிக்கலை, ஃபினான்சியர்ஸ் கிட்ட கடன் வாங்கி படம் தயாரித்தார். அந்த ஃபினான்சியர்ஸ் பேர் கணேசன் கோபி சிங்காரவேலன். இதில் சிங்காரவேலன்றவர் tamil சினிமாவில் பிரபலமான ஒரு ஃபினான்சியர். இவங்ககிட்டலாம் ஃபினான்ஸ் வாங்கி தான் அந்த படத்தை ஆரம்பித்தார். தானே ஹீரோவாக நடித்து தயாரிக்க ஆரம்பித்தார். இந்த படம் 2015ஆம் ஆண்டு வாக்கில் தயாராக ஆரம்பித்தது. அப்போது அந்த படத்தோட ஹீரோயினாக கமிட் ஆனவங்க வைபவி சாண்டில்யா. இவங்க யாருன்னா, இருட்டு அறையில் முரட்டு குத்து படத்தில் 2 ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, ஒருத்தங்க யாஷிகா ஆனந்த், இன்னொரு ஹீரோயின் இந்த வைபவி சாண்டில்யா. அதுக்கப்புறம் கேப் மாரின்ற படத்தில் சந்தானம் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனோட சொந்தக்கார பையன் துருவ் சார்ஜா கூட ஒரு படத்தில் இப்போது ஹீரோயினாக நடிச்சிட்ருக்காங்க. அப்புறம் மார்ட்டின்ற இன்னொரு படத்துலையும் இப்போ ஹீரோயினாக நடிச்சிட்ருக்காங்க. அவங்க தான் வைபவி சாண்டில்யா. அவங்க தான் ஃபஸ்ட்டு இந்த 3 எழுத்து ஹீரோ தயாரிக்கிற படத்துக்கு டைரக்டரால் கமிட் செய்யப்பட்டவங்க. டைரக்டர் யாருன்னா பூபதி பாண்டியன். தனுஷை வச்சு தேவதையை கண்டேன் என்கிற வெற்றி படத்தை கொடுத்த பூபதி பாண்டியன். அவர் அந்த நடிகையை புக் செய்திருந்தார். 17 நாள் ஷூட்டிங் போச்சு. அந்த சமயத்தில் இந்த பிரபல ஹீரோ வைபவி சாண்டில்யாவை தன்னுடைய அறைக்கு அழைத்து என்னமோ பேசியிருக்காரு, என்னமோ கேட்டிருக்காரு. அதுக்கு பிறகு அந்த நடிகை கதவை வேகமாக திறந்துக்கிட்டு கோபமாக வெளியில் வந்து டைரக்டர்கிட்ட, இந்த படத்தில் இனிமேல் என்னால் நடிக்க முடியாது, நீங்கள் 1 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தாலும் என்னால் இந்த படத்தில் நடிக்க முடியாது என்று சொல்லிவிட்டு வெளியேறிவிட்டார் வைபவி சாண்டில்யா. அதுக்கு பிறகு அந்த ஹீரோ தன்னுடைய சாய்ஸாக அந்த படத்தில் ஹீரோயினாக கொண்டு வந்தவங்க தான் நான் சொல்கிற இந்த கயல்விழி நடிகை.
இது வந்து டைரக்டருக்கோ ஃபினான்ஷியர்ஸ்க்கோ யாருக்குமே கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. ஏன்னா 17 நாள் ஷூட்டிங் நடந்திருக்குன்னா அதில் வந்து சுமாராக ஒரு 1.5 கோடி ரூபா செலவாகிருக்கு. இவங்க வைபவி சாண்டில்யா நடித்த காட்சிகள் எல்லாத்தையும் தூக்கிட்டு அது எல்லாத்தையும் இன்னொரு ஹீரோயினை போட்டு ரீஷூட் பண்ணுறதுன்னா அந்த 1.5 கோடி ரூபாயை தூக்கி குப்பையில் போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. கடன் வாங்கி படம் தயாரிக்கிறவருக்கு இப்படி ஒரு ரிஸ்க்கு தேவையா என்பது தான் பலருடைய அபிப்பிராயமாக இருந்தது. டைரக்டருக்கு வந்து நம்ம தனுஷுக்கெல்லாம் வந்து வெற்றி படத்தை கொடுத்த டைரக்டர் நமக்கு இந்த மாதிரியான ஒரு சங்கடம் வந்திருக்கே அப்படின்னு வருத்தப்பட்டார். ஆனால் இவர் தான் தயாரிப்பாளர் அப்படிங்கிறதுனால யாராலையும் இவரை வந்து இவருடைய முடிவை மாற்ற முடியவில்லை. அதுக்கப்புறம் அந்த கயல்விழி நடிகை நடித்தாங்க. நடித்தது மட்டும் இல்லாமல் அப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கயல்விழி நடிகையுடைய அப்போதைய சம்பளம் வந்து 12 லட்சம் தான். ஆனால் இந்த 3 எழுத்து ஹீரோ அவங்களுக்கு கொடுத்த சம்பளம் 25 லட்சம். இப்படியாக பல வீண் செலவுகளெல்லாம் பண்ணி படத்தை சொதப்பி வருஷக்கணக்காக இழுத்து கிட்டத்தட்ட 3 வருஷம் கழித்து தான் அந்த படத்தை அவரால் ரிலீஸ் பண்ணவே முடிஞ்சுது. ஆனால் அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆகிடுச்சு. இதனால் ஃபைனான்சியர்ஸ்க்கு அவர் வாங்கின கடனை அந்த 3 எழுத்து ஹீரோவால் திருப்பி கொடுக்க முடியல. இதில் கோபிங்கிறவர் கப்பல் துறையில் பணியாற்று உயர் பதவியில் இருக்கிற ஒரு நபர், இன்ஜினியர் அது மாதிரி சம்திங், நேவியில் ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு இந்த இண்டஸ்ட்ரி பழக்கமே கிடையாது. சிங்காரவேலன் ஃபினான்ஷியர் அவர் தான் வந்து இந்த ஹீரோவுக்காக பேசி அவரையும் ஒரு தொகையை போட சொல்லியிருக்கிறாரு. சிங்காரவேலன் மீது இருந்த நம்பிக்கையில் அந்த கோபி என்கிற கப்பல் துறை அதிகாரியும் தன்னுடைய பணத்தை ஒரு பெருந்தொகையை கடனாக கொடுத்துருக்காரு. சிங்காரவேலனும் தன்னுடைய பங்காக ஒரு பெருந்தொகையை கொடுத்துருக்காரு. ஆனால் படம் லாஸ் ஆகிடுச்சு, என்னால் கடனை திருப்பி கொடுக்க முடியலன்னு கூலாக சொல்லிட்டாரு இந்த ஹீரோ. அதுக்கு பிறகு இந்த ஃபினான்ஷியர்ஸு தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார் கொடுத்து அங்கே பல பஞ்சாயத்துகள் நடந்தது. பஞ்சாயத்துகளுக்கு பிறகு நான் ஒவ்வொரு படம் சம்பளம் வாங்கும் போதும் அந்த சம்பளத்துலேருந்து 10-10% நான் கொடுத்து இந்த கடனை அடைக்கிறேன் அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அண்டர்டேக்கிங் கொடுத்தாரு.
இதுக்கப்புறம் கணேசன் என்கிற தயாரிப்பாளரே கிடையாது, அவர் வந்து ஒரு வியாபாரம் செய்கிற வணிகர். அவர் சினிமா துறை அவருக்கு சம்மந்தமே இல்லாதது. இவர் எப்படியோ அவரை பேசி மயக்கி அவரையும் வந்து 1 கோடி ரூபாய் பணம் போட செஞ்சுருக்காரு இந்த படத்தில். அந்த கணேசன் தயாரிப்பாளருக்கு இந்த ஹீரோ பட்டநாமம் சாத்திட்டார். கணேசன் கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டில் இவர் இந்த ஹீரோ என்ன அண்டர்டேக்கிங் கொடுத்தாருன்னா, தான் நடித்து பெரிய ஹிட்டான சூப்பர் ஹிட்டான அந்த திருடன் படம் அதனுடைய பார்ட் 2 நான் பண்ண போகிறேன், அதில் வந்து இவரை நான் கணேசனை பார்ட்னராக சேர்த்துக்கிறேன், அதில் இவருக்கு ஒரு பெரிய லாபம் வரும் அப்படின்னு கோர்ட்டுக்கு அண்டர்டேக்கிங் கொடுத்தாரு. ஆனால் கோர்ட்டு கொடுத்த அண்டர்டேக்கிங்கையே வந்து இவர் ஏமாற்றிட்டார். அந்த திருடன் படம் பார்ட் 2 வரவே இல்லை. இவர்கிட்ட எவ்வளவோ முறை கேட்டு கேட்டு பார்த்து நொந்து போன அந்த கணேசன்றவர் அந்த மன உளைச்சல் காரணமாகவே ஹார்ட் அட்டாக் வந்து செத்தே போயிட்டார். அது அவருக்கு 2 பெண்கள், ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகியிருக்கு, இன்னொரு பெண் கல்யாணம் ஆகாத பெண் ஒன்று இருக்குது. அந்த பெண் கூட, கல்யாணம் ஆகாத பெண் கூட மீடியாக்களுக்கு வந்து ரொம்ப அழுதுகிட்டே, லிட்டரலாக அழுதுகிட்டே பேட்டி கொடுத்தாங்க. எங்கள் குடும்பம், எங்கள் அப்பா இறந்துட்டதுனால எங்கள் குடும்பம் வந்து நிர்கதியாக இருக்கிறோம், அந்த பணத்தை அந்த ஹீரோ கொடுத்தாருனாக்கா தான் எங்கள் குடும்பம் வந்து கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியும் என்று கண்ணீரோடு பேட்டி கொடுத்தார். அதுக்கு பிறகும் இந்த ஹீரோ மனம் கசிந்ததாக தெரியவில்லை. ஸோ சினிமா துறையில் நீங்கள் பெரிய வழிபாடுகள் செய்து கொண்டாடுகிற ஹீரோக்களுடைய உண்மை முகம் இதுதான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.